ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தேவையானவங்க உபயோகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால் கைரேகை ரகசியங்கள் விளக்கம் 51. கைரேகை ரகசியங்களில் விளக்கம் 51 பார்க்க போகிறோம். களத்திர ரேகை, களத்திர ரேகை, தார ரேகை அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய போர்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ களத்திர ரேகை என்பது நம்ம புதன் மேட்டுக்கு அடியில், புதன் மேட்டுக்கு அடியில் கொஞ்சம் தூரம் வர்றது களத்திர ரேகை. இந்த ரேகையை களத்திர ரேகைன்னு சொல்றதை விட தொடர்பு ரேகை, உறவு ரேகை, நட்பு ரேகை, காதல் ரேகை, கர்ம ரேகை, தாரம்னு சொல்லலாம். அதாவது இந்த ரேகையை திருமண ரேகைன்னு சொல்லலாம். திருமணத்தை குறிப்பது, நீளமாக இருப்பது திருமணத்தை குறிப்பது. ஏதாவது ஒன்று தான் திருமணத்தை குறிக்கும், ஒன்று இல்லை ரெண்டு, இந்த மாதிரி திருமணத்தை குறிக்கும். ஒரு சில பேருக்கு அந்த கர்மாவின் பயனாக அந்த திருமணம் வந்து இப்ப ஒரு நபருக்கு அவங்களுடைய வழி வழியாவே ரெட்டை குழந்தை பிறக்கும். ஒருத்தவங்களுக்கு கர்மா படி இப்போ ஒரு தாய்க்கு வந்து ரெட்டை குழந்தை பிறக்குன்னா அந்த குழந்தைங்க அந்த பொண்ணுக்கும் ரெட்டை குழந்தை பிறக்கும். அதே மாதிரி அவங்களுடைய வழி எல்லாருக்குமே ரெட்டை குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம அப்பா அம்மாவுடைய ஃபேஸு, அப்பா அம்மாவுடைய உயரம், இதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் பிறக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அப்பா அம்மாவுடைய கையில இருக்கிற தார ரேகை, அதாவது நட்பு ரேகை, உறவு ரேகை, தொடர்பு ரேகை பிள்ளைங்க கையிலையும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த ரேகைகள் கூட முக்காவாசி, இந்த ரேகைகள் கூட முக்காவாசி நம்ம பிள்ளைங்களுக்கு, அப்பா அம்மாவுக்கு இருக்கிறது பிள்ளைங்களுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்பா அம்மாவுக்கு இருக்கிற ரேகை பிள்ளைங்களுக்கு இருக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டோம்னா கர்மா. அதான் கர்மா. அதாவது ரத்தத்தின்படி அப்பா அம்மாவுடைய வழியில நம்ம அந்த ரத்தத்தில நம்ம பிறந்திருக்கோம். அந்த ரத்த கர்மா இருக்கு இல்லையா, அந்த ரத்த கர்மா, நம்மளுடைய செயல் கர்மா, அவங்களுடைய செயல் கர்மா எல்லாம் சேர்ந்து நம்மளுடைய ரேகையா ஓடிட்டு இருக்கு. இதுல இந்த இடத்துல இருக்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். அதான் களத்திர ரேகைன்னு சொல்லுவோம். இந்த களத்திர ரேகை, தார ரேகை, திருமண ரேகைன்னு சொல்றதுக்கு பதிலா இத மாற்று மொழியில தொடர்பு. உங்களுக்கு வாழ்க்கையில் எத்தனை தொடர்பு ஏற்படுகிறது, எத்தனை உறவு ஏற்படுகிறது, எத்தனை நட்பு ஏற்படுகிறது, எத்தனை காதல் ஏற்படுகிறது, எத்தனை கர்மாவின்படி எத்தனை ரேகைகள் ஓடுகிறதுன்னு பார்க்க போறோம்.
இதுல நீளமா எத்தனை ரேகை இருக்கோ அதுதான் இப்படி இப்படி வருதுன்னு வச்சுங்க. இப்படி நீளமா எத்தனை ரேகைகள் உள்ளதோ, ஒரே மாதிரி அளவுல எத்தனை ரேகைகள் உள்ளதோ அதான் திருமணத்தை குறிக்கக்கூடியது. இப்ப சின்னதா இருக்குது பாருங்க, இந்த சின்னதா இருக்கிறதெல்லாம் நிறைவேறாத திருமணங்கள் அப்படின்னு சொல்லலாம். தொடர்புன்னு சொல்லலாம். தொடர்புனா மனதும் மனதும் பேசுவது தொடர்பு, உடலும் உடலும் உரசுவது தொடர்பு. அதாவது மனதும் மனதும் உரசுவது, உடலும் உடலும் உரசுவது, மனமும் உடலும் உரசுவது. அதாவது நம்ம ஒரு ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது பார்த்து ரசித்து உணர்ந்து செய்யக்கூடிய ஒரே ஒரு இன்பம் என்னவென்று கேட்டால் அந்த தாம்பத்திய இன்பம் தான். அந்த இன்பத்தில் இப்ப நான் சொல்லக்கூடிய ரேகை ஏதாவது ஒன்று இருந்தாலும் அந்த ரேகை வந்துடும். பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு பொண்ணை கிராஸ் பண்றத ஒரு நபர், ஒரு ஆண் பார்க்கிறாரு, பார்க்கும்போது இந்த ரேகை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். பார்க்கும் பொழுது, நினைக்கும் பொழுது, ரெண்டு பேரும் ஒன்றாக உரசும் பொழுது இந்த ரேகை வருவதற்கு வாய்ப்பு. ஏதாவது ஒரு சம்திங் நட்பா பேசினாலும் வந்துடும். அதாவது மனசும் மனசும் சேர்றது, அதான் நட்பு. பேசும்போது மனசும் மனசும் உரசும் போது இந்த ரேகை வந்துடும். உடலும் உடலும் உரசுனாலும் இந்த ரேகை வந்துடும். ஒரு சில பேர் மனசை இது பண்ணிக்க மாட்டாங்க, உடலும் உடலும் உரசும் போது இந்த ரேகை வந்துடும். இந்த மாதிரி ஏதோ சம்திங் இருந்தாக்க வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீளமா வர்றது திருமணத்தில், அதாவது ரொம்ப நாள் நீண்ட உறவு. நல்லா புரிஞ்சுங்க, ஈஸியா நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி. நீண்டு வரக்கூடிய, அதாவது நீளமா இருக்கு பார்த்தீங்கன்னா அது நீண்ட உறவுன்னு அர்த்தம். கம்மியா இருக்கிறது நிறைவேறாத திருமணங்கள், காதல் நிகழ்வுகள், ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இல்ல கொஞ்ச நாள் உறவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்ச நாள் வர்றது சின்னதா இருக்கும், நீளமா இருக்கிறது ரொம்ப நாள் தொடர்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஈஸியா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த காதல் இந்த இதுல இருந்து, அதாவது இருதய ரேகைக்கும் இந்த புதன் மேட்டுக்கு ரேகைக்கு கீழே இதுல எத்தனை கோடுகள் இருக்குதோ அத்தனை தொடர்புகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். தொடர்புகள் அப்படின்னா காதல் நிகழ்வுகள், காம நிகழ்வுகள், மனசுல நினைக்கிறது தொடர்பா வருது. ரெண்டு பேரும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணையிறது. பெண் கையில இருந்தாலும் ஆண் கையில இருந்தாலும் ரெண்டுமே ஒண்ணுதான், சரிங்களா? பெண் கையில ஒரு சில பேருக்கு இப்படி ரெட்டை ரேகை இருக்கும், சேர்ந்த மாதிரி. இப்படி ரெட்டை ரேகை இருக்கும் பொழுது ஒரு ரெண்டு ரேகை இருக்குன்னு வச்சுங்க, ஒரே மாதிரி ரெண்டு ரேகை இருக்கு. அந்த பெண்ணை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு திறமையான ஒரு நல்ல பெண் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா அவர்களுக்கு ஒரே நபர் 2 முறை தாலி கட்டி இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி நிறைய ரேகை ரகசியங்கள் நிறைய இருக்கு. இந்த கையை பொறுத்தவரையிலும் எப்படி இந்த ரேகை உருவாகுது, எதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்றதுங்கிறத நீங்க ஈஸியா சொல்ல போறேன்.
இப்போ இது நிறைய பேர் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை வச்சு நம்ம பண்ண போறோம். இப்போ ஒருத்தருக்கு காதல் திருமணமா அப்படின்னு இப்போ ஒரு 2-3 ரேகை இருக்கு சார். காதல் திருமணமான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த விதி ரேகை இருக்கு பாருங்களா. இந்த விதி ரேகை பாருங்க, இப்படி சந்திரமேட்ல இருந்து சனிமேட்டுக்கு போயிருக்கும், சந்திரமேட்ல இருந்து சனிமேட்டுக்கு போயிருக்கும். இந்த சுக்கிரமேட், சுக்கிர இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கும், செவ்வாய் ரேகை இருக்கும், சுக்கிரமேடு நல்லா இருக்கும். இது ரெண்டு கையிலையும் இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நிறைய இது ரெண்டு இப்போ இது மாதிரி இருக்கு ரேகை இருக்கு ரெண்டு. முதல்ல லவ் ஃபெயிலியரு, அதுக்கப்புறம் திருமணம் நடந்தது, அதுக்கப்புறம் ஒரு நட்பு. அந்த மாதிரி முடிவு பண்ணணும் கையில. நல்லா புரிஞ்சுங்க. இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா காதல் திருமணம், ஜாதி விட்டு மதம் விட்டு ஓடி போய் கூட கல்யாணம் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இது இல்லை சார். இப்ப இது சந்திரமேட்ல இருந்தாலும் இல்லை விட்டுருங்க. இப்ப சுக்கிர வளையம்னு ஒண்ணு இருக்கு. இப்படி இந்த சுக்கிர வளையம் இப்படி இருந்தாலும் சுக்கிர வளையம் தான், இப்படி இருந்தாலும் சுக்கிர வளையம் தான். இந்த சுக்கிர வளையம் இருந்தால் அவர்களுக்கு காம எண்ணம், காதல் எண்ணம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது காதல், காமம் இந்த மாதிரி எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அவர்களுடைய மனசுல இந்த எண்ணம் கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த எண்ணம் வந்து அவங்க லாஸ்ட் வரைக்கும் குறையவே குறையாது. இன்னும் சொல்லப்போனால் இது விடுபட்டு இருந்தால் அந்த காதல் எண்ணம் அதிகமாகும். இன்னும் சொல்லப்போனால் அந்த புத்தி ரேகை சின்னதாக இருக்கு சார். புத்தி ரேகையும் இவ்வளோதான் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. இது ஈஸியாக நல்லா சிறப்பாக கண்டுபிடிக்கிறதுக்கு நான் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கேன்னு பாருங்க. இந்த புத்தி ரேகை சின்ன ஒன்று இருக்கு சார், இவ்வளோதான் வருது புத்தி ரேகை. இந்த மாதிரி சுக்கிர வளையம் ரெண்டு பக்கம் இருக்கு. இதுல உடைபட்டு இருக்குதுன்னு வச்சுங்க. அவங்க யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எந்த உறவு இருந்தாலும் யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. ஊர் உலகத்தை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அவர்களுக்கு தேவை உறவு. நான் சந்தோஷமா இருக்கணும். எங்க போய் யாரோட போனாலும் சரி உறவு முறையை பார்க்க மாட்டாங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாரையும் பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய காம உணர்வு எச்சரி அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த புத்தி ரேகையும் புத்தியும் சின்னதாக போயிடுச்சு. புத்தி ரேகை சின்னதாக போகும்போது இந்த ரேகையும் உடைபட்டு இருக்கும் பொழுது இது மாதிரி இருந்தால் தான் நான் சொல்றது புரிஞ்சுங்க. இது மாதிரி இருக்கும் பொழுது அளவுக்கு அதிகமாக தொடர்புகள் நிறைய ஏற்படும். நிறைய தொடர்பு ஏற்படுங்கிறத நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா, புத்தி ரேகை இப்படி நல்லா இருக்கு சார், இது மாதிரி இருந்ததுன்னா ஆசை வந்து எண்ணத்தோடய நின்று போயிடும். எண்ணம் இருக்கும், அந்த மனசுக்குள்ளார எண்ணம் இருக்கும், ஆனா வந்து செயல்படுத்த முடியாது. ஏன்னா புத்தி தடுக்கும் இல்லையா? புத்தி ரேகை நல்லா இருக்கு இல்லையா? புத்தி ரேகை நல்லா இருக்கும்போது தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு அம்சம். இன்னொன்று, இங்க குரு வளையம்னு ஒண்ணு வரும். இப்படி குருமேட்ல குரு வளையம்னு ஒண்ணு வரும். இந்த குரு வளையம் வந்தாலும் நல்ல ராஜபோகமாக நல்ல சிறப்பான வாழ்வு இருக்குது. இருந்தாலும் தேவையில்லாத தொடர்புகள் அதிகமாகும். ஒரு ராஜாவுக்கு எத்தனை அந்தரங்க, அதாவது அந்த புறத்துல எத்தனையோ பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி பெண்களுக்காக இருந்தாலும் ஆண்களுக்காக இருந்தாலும் இந்த குரு வளையம் வரும் பொழுது அதிகமான தொடர்புகள், அதாவது எதிர்பாலினம் தொடர்பு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சுக்கிர வளையம் அதே மாதிரி இந்த குரு வளையம் இருக்கும் பொழுது அப்புறம் இந்த சுக்கிர மேட்ல இப்படி இது செல்வாக்கு ரேகைகள். இந்த செல்வாக்கு ரேகைகள் நிறைய இருந்தாலும் சுக்கிரமேடு நல்லா இருந்து இந்த செல்வாக்கு ரேகைகள் இருக்குன்னு வச்சுங்க, அதுலேயும் தொடர்பு அதிகமாகும். சுக்கிரமேடு அதிகமா இருந்தாவே, உப்பாலா இருந்தா, எல்லா மேட்லையும் உப்பாலா இருந்தாவே அவங்களுக்கு தொடர்பு இருக்கு. ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எதிர்பாலினத்தின் மேல் ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு தொடர்பு அதிகமா இருக்கும், தொடர்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லிக்கொள்ளலாம். அதுல வந்து இந்த செல்வாக்கு ரேகைகள் இருந்தா தொடர்பு கண்டிப்பாக அதிகமாகும். இன்னும் சொல்ல போனா இதுல வளைகுறின்னு சொல்லுவோம். இப்படி குறுக்கு நெருக்கமா சுக்கிரமேட்டுல வளைகுறி இருக்கும். நம்ம வலை மீன் பிடிக்கிறதுக்கு வலை போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி வலை போட்டு பிடிப்பார்கள். வலையில் அவர்களே மாட்டிக்கொள்வார்கள். அதாவது வலை விரிக்கிறாங்க, வலையில போய் மீன் மாட்டுது இல்லையா, அந்த மாதிரி ஒருவருடைய கையில் இந்த வளைகுறி இருந்தால், அதாவது எதிர்பாலினம் தேடி அவர்களை வந்து அவர்களோடு வழியா உடலுறவு கொள்ளுவார்கள். இவர்களுக்கும் ஆசை நிறைய இருக்கும், விடமாட்டாங்க. ஒரு காந்தம் எப்படி இரும்பு துண்டை இழுக்கிறதோ அந்த மாதிரி இழுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கிரமேடு உயர்ந்து இந்த செல்வாக்கு ரேகைகள் இருந்து இதுலையும் சொல்லப்போனா வளைகுறி இருந்ததுன்னா அளவுக்கு அதிகமாக உடலுறவு உண்டு. சுக்கிர வளையம், குரு வளையம், இந்த மாதிரி செல்வாக்கு ரேகை, இந்த மாதிரி வளைகுறி இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக தொடர்புகள் அதிகமாக இருக்கும், உறவு அதிகமாக இருக்கும், காதல் அதிகமாக இருக்கும், காமம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்ப நீளமா இருக்கிறது ரொம்ப நீண்ட உறவு, கம்மியா இருக்கிறது சின்ன உறவு, கொஞ்ச நாள் உறவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நிறைவேறாத திருமணங்கள், நீளமா இருக்கிறது அதிகமான திருமணங்கள் சொல்லலாம். இது கர்மா படியும் வரும். அவங்க அப்பாவுக்கு இருக்கு, அவங்க தாத்தாவுக்கு இருந்தது, 2 தாரம் இருந்ததுன்னா இவரும் 2 தாரம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ரத்தத்தின் மூலமாக அந்த எண்ணம் தோன்றும். எண்ணம் தோன்றும் போது ரேகை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நான் நிறைய காணொலியில சொல்லியிருக்கேன், நம்மளுடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணம், மூளையினுடைய செயல்பாடுகள், நம்ம உடம்பால செய்யக்கூடிய செயல்பாடுகள், இது மூணுல ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட இந்த ரேகை வந்துடும். ஒருத்தரை பார்த்து இவங்க மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் வந்தா போதும்னு நினைச்சாவே அந்த மாதிரி ரேகை வந்துடும். எல்லாருக்கும் அந்த மாதிரி கிடையாது. ஒரு பெண் கையில் 2 ரேகை இருந்தால் அவர்களுக்கு அந்த எண்ணம் தோன்றும், அதை கட்டுப்படுத்த முடியும். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா அவர்கள் ஒரு ஹஸ்பண்டோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இன்னொருத்தோட பேச்சோட நிறுத்திக்குவாங்க, வாய் பேச்சோட நிறுத்திடுவாங்க. அவங்களுக்கு தொடர்பு ஏற்படுவது வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ ஒரு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இதுதான் பொருந்தும். இதுல ஒரு சில பேருக்கு 2-3 ரேகை இருக்கு, அதனால வந்து 2-3 தொடர்பு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பேச்சோட நின்று போயிடலாம், நட்போட நின்று போயிடலாம், உறவோட நின்று போயிடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்திங் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கிர வளையம் இருந்து ஏதாவது ஒண்ணுதான் இருக்கும். சுக்கிர வளையம் இருந்து இல்ல குரு வளையம் இருந்து இந்த சுக்கிரமேட்டில் வளைகுறி இருந்து இங்கேயும் நிறைய ரேகை இருக்கும். அதே மாதிரி விதி ரேகையும் நம்ம பார்க்கணும். விதி ரேகை எப்படி இருக்கு பார்க்க, விதி ரேகை உடைபட்டு கிளைப்பட்டு இன்னும் சொல்ல போனா இந்த இன்டூ மார்க் மாதிரி நிறைய இருக்கும். இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா 2 தார திருமணங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. 2 தாரம் வருமா அப்படின்னு நம்ம கேட்குறாங்கன்னு வச்சுங்க, இந்த கையை பார்த்தோன்னே 2 தாரம் வருமா வராதான்னு கண்டுபிடிச்சிடலாம். நிறைய இன்டூ மார்க் கையில இருந்ததுனாவே அவங்களுக்கு நிறைய பெருக்கல் குறி இருந்ததுனாவே அவங்களுக்கு 2 தாரம் இருக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த குரு வளையம் இருந்தா குறைஞ்சது 2 தாரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிர வளையம் இருந்தா 2 தாரம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் 2 தாரம் இருப்பது இல்லை. அந்த எண்ணம் தோன்றும். ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகளை அதிகப்படுத்த அந்த எண்ணம் தோன்றுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த சனிமேட்டுக்கு போகக்கூடிய விதி ரேகையை பார்த்தோன்னே அது சந்திரமேட்டிலிருந்து போச்சுன்னா கண்டிப்பா அவர்களுக்கு காதல் திருமணம் நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த ரேகையில இங்க சுக்கரமேட்டிலிருந்து ஒரு ரேகை, சந்திரமேட்டிலிருந்து ஒரு ரேகை போயிடுச்சுன்னா, அதாவது இப்ப விதி ரேகை இப்படி வருது சார். இந்த இது சுக்கரமேட்டிலிருந்து ஒரு ரேகை, சந்திரமேட்டிலிருந்து ஒரு ரேகை போய் இப்படி கனெக்ஷன் ஆயிடுச்சு, இப்படி போய் போய் கனெக்ஷன் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. இப்படி போய் கனெக்ஷன் ஆயிடுச்சுன்னா அவர்களுக்கு பால் உணர்வு, காம எண்ணம் அதிகமா இருக்கும், காதல் எண்ணம் அதிகமா இருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும். இது வந்து திருமணத்துல கூட முடியலாம், இல்ல திருமணத்துக்கு மேற்பட்டும் அதிகமான உறவுகள் நீடிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இதுல வந்து அதிகமா நீளமா இருக்கிறது திருமணம், கம்மியா இருக்கிறது குறைந்த அது காதல் நிகழ்வுகளை குறிக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.